அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Behind Secretsல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போகி பண்டிகை கொண்டாடுவதன் ஆன்மீக தத்துவம் என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நீண்ட நெடிய கலாச்சார பெருமையை கொண்ட நம் நாட்டில் கொண்டாடப்படும் ஒவ்வொரு பண்டிகையும் மனிதனின் வாழ்வை மேம்படுத்தவும் உறவுகளை கொண்டாடவும் உருவாக்கப்பட்டதே. அந்த வகையில் மண்ணையும் அது தரும் வளத்தினையும் கொண்டாடவே உருவானது பொங்கல் திருவிழா. பொங்கல் திருவிழாவின் முதல் நாள் விழாவாக மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் வரும் போகி பண்டிகை அமைந்திருக்கிறது. பண்டைய தமிழர்களின் வழக்கப்படி ஆண்டின் கடைசி நாளான இந்த நாளில் அந்த ஆண்டு முழுவதுமே நடந்த நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து தவறுகளை திருத்திக் கொள்ளவும் நல்லவற்றை தொடர்ந்து செய்யவும் உறுதியேற்பார்கள். இதுவே பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற கருத்துருவமாக தோன்றியது. போக்கி எனும் இந்த பண்டிகையே குப்பை கூளங்களை நீக்கி வாழ்விடங்களை சுத்தமாகும் நாளாக மலர்ந்தது. நாளடைவில் போக்கி என்பது மருவி போகி என்றானது. இந்த போகி பண்டிகை தை மாதத்தில் தனது பயணத்தை மாற்றிக்கொள்ள இருக்கும் சூரியனை வரவேற்கும் விதமாக கொண்டாடப்பட்ட விழா என்று ஆன்மீக நூல்களும் தெரிவிக்கின்றன. பண்டைய காலத்தில் மழையை வரவழைக்கும் தேவர்களின் தலைவன் இந்திரனுக்கு நன்றி நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த விழா இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. போகம் எனும் மகிழ்ச்சிக்கு அடையாளமாக இருந்தவன் இந்திரன். எனவே இந்த நாள் இந்திரனை போற்றும் விழாவாக போகி என்றானது. இப்படி போகி பண்டிகை ஆன்மீக கலாச்சார விழாவாக இன்றும் தொடர்ந்து வருகிறது. போகி என்றால் மகிழ்ச்சியானவன், போகங்களை அனுபவிப்பவன் என பொருள். நல்ல விளைச்சலை கண்டு மகிழும் வேளாண்மை மக்கள் பொங்கல் திருவிழாவை கொண்டாட தயாராகும் தலைவாசல் விழாவே போகி பண்டிகை எனப்படுகிறது. போகிக்கு முந்தைய நாளில் வீடு வெள்ளையடிக்கப்பட்டு சுத்தப்படுத்தப்படும். போகி பண்டிகை அன்று அதிகாலையிலேயே நிலை பொங்கல் வைக்கும் வழக்கம் இன்றும் நமது தென் மாவட்ட பகுதிகளில் இருக்கிறது. அதாவது வீட்டு தெய்வங்களை எண்ணி பொங்கலிட்டு மறைந்து போன சுமங்கலி பெண்கள் மற்றும் கன்னி பெண்களுக்கு சேலை வைத்து வணங்கும் வழக்கம் இது. பொங்கலிடுவதற்கு முன்னர் வீட்டின் கூரையில் வேப்பிலை, பூலாப்பூ, கருந்துளசி, ஆவாரம்பூ கொத்துக்களை சொருகி சுற்றியுள்ள ஆன்மாக்களை வீட்டருகே வரச் செய்வார்கள். போகி பண்டிகை தினம் ஆன்மாக்களை மகிழ்விக்கும் தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. முந்தைய காலங்களில் எல்லாவித குறிப்புகளும் பனையோலை ஏட்டில்தான் எழுதப்படும். இலக்கியங்களும் புராணங்களும் கூட பனையோலையில்தான் இருந்து வந்தன. படித்தவர்களின் வீட்டில் பரனெங்கும் கிடந்த இந்த பனையோலைகள் யாவும் இந்த போகி நாளில் எடுக்கப்பட்டு சிதைந்து போன ஏடுகள் நீக்கப்பட்டு மீதமிருந்த ஓலைகள் புதிதாக கட்டப்படும். சிதைந்து போன ஓலைகளில் இருந்த விஷயங்கள் புதிதாக எழுதப்படும். சிதைந்த ஓலைகள் தீயிலிட்டு கொளுத்தப்படும். இதுவே போகி என்று தீ மூட்டும் வழக்கமாக மாறியது என்றும் சொல்லப்படுகிறது.
ஆனால் இன்றைய நாளில் போகி பண்டிகையின் தாத்பரியம் தெரியாமல் மனதில் உள்ள மடமைகளை அழித்து எரிக்காமல் தெருவில் உள்ள டயர்களையும் பிளாஸ்டிக் பொருட்களையும் எரித்து சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்துகிறார்கள். இறைவனால் படைக்கப்பட்ட இந்த அழகிய புவி பந்தை மாசுபடுத்தும் செயலை இறைவன் மன்னிக்கவே மாட்டார். மாசு நிரம்பிய காற்று மனிதர்களையும் மற்ற ஜீவராசிகளையும் பெரிதும் பாதித்து நோய்களை உருவாக்குகிறது. இதுவும் கடவுளால் மன்னிக்க முடியாத செயல்தான். எனவே போகி பண்டிகை தினத்தில் பிற்போக்குத்தனமான மற்றவர்களை வதைக்கும் மடமைகளை அகற்றுவோம். நம்முடன் மற்றவர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் மாசு ஏற்படுத்தும் பொருட்களை கொளுத்தினால் நாம் இன்னும் நம் கடவுளை பற்றியும் நம்முடைய சடங்குகள் பற்றியும் அறிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். பொங்கலை இனிதே வரவேற்போம். பொங்கும் மங்கலம் எங்கும் தங்கிட வாழ்த்துவோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.